அறிக்கையில தான் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இப்ப நம்ம படிக்கிறோம்ல primary school, secondary school, college அப்படிங்கிற அந்த ஒரு இது வருது. ஓகேங்களா? ஆரம்ப கல்வி முதல் உயர்நிலை பள்ளி வரை. சரி, இப்ப இந்த வுட்ஸ் டிஸ்பேட்ச வந்துட்டு நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, Magna Carta of Magna Carta of Indian education, இந்திய கல்வியின் மகா சாசனம். ஓகேங்களா? இந்திய கல்வியின் மகா சாசனம் என அறிவிக்கப்பட்டது உட்ஸ் அறிக்கை. உட்ஸ் அறிக்கை இந்திய கல்வியின் மகா சாசனம் என அறிவிக்கப்பட்டது. சோ எதனால இத வந்துட்டு இந்திய கல்வியின் மகா சாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டது, எதுக்காக இதை வந்துட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சோ ஃபர்ஸ்ட் முதல் முதலா ஆஹ் ஒரு மாகாணங்கள்ல, ஓகேங்களா? சோ இந்த மாகாணங்கள்ல என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த கல்கத்தா, பாம்பே, மத்ராஸ் மத்ராஸ் மான மாகாணங்கள்ல யூனிவர்சிட்டிஸ் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் பரிந்துரை செய்யறாங்க. இவங்க பரிந்துரையின் பேர்ல தான் திருப்பி என்ன ஆகுதுன்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு எயிட்டீன் பிப்டி செவன்ல இந்த மூணு மாகாணங்களையும் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சென்னை பல்கலைக்கழகம், பம்பாய் பல்கலைக்கழகம், கல்கத்தா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது நிறுவப்படுது. ஓகேங்களா? அடுத்தது என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்தியன் எஜுகேஷன், இந்த இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டத்துல வெஸ்டர்ன் சயின்ஸ், அறிவியல், அதை வந்துட்டு புகுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கிராண்ட்ஸ் இன் ஏடு. கிராண்ட்ஸ் இன் ஏடுனா என்ன அர்த்தம்னா ஆஹ் மானியம். ஓகேங்களா? மானியம் வழங்குறாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? சரி, அதாவது பிரைவேட்டா நீங்க வந்து ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு மானியங்கள் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதனாலதான் இதை வந்து இந்திய ஆஹ் கல்விக் கொள்கையின் மகா சாசனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறது. ஓகேங்களா? உட்ஸ் அறிக்கை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு இந்திய கல்விக் கொள்கையின் மகாசாசனம், Magna Carta of Indian education system in India. Magna Carta, M A G N A, Magna Carta, C A R T A. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட். சோ இவங்க சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் என்ன ஆகுது அப்படின்னா, எயிட்டீன் பிப்டி செவன்ல மூன்று பல்கலைக்கழகங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. சென்னை, பம்பாய், கல்கத்தா. இங்க சென்னை இங்கிலீஷ்ல மிஸ் ஆயிருக்கு, இந்த இருக்கு, அதை எழுதிக்காங்க. University of Madras and universities in Bombay and Calcutta.
சரியா? சரி, அடுத்தது அதுக்கு அடுத்து இதுல இல்ல, ஆனா வந்துட்டு நீங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எழுதிக்காங்க. என்ன எழுதிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா Hunter Hunter education commission, Hunter education commission, Hunter கல்விக்குழு, ஹண்டர் கல்விக்குழு, ஹண்டர் கல்விக்குழு வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா யார் அமைச்சிருப்பா அப்படின்னா ரிப்பன் பிரபு அமைச்சிருப்பாரு. வைஸ்ராய் லார்டு ரிப்பன் அவர் தான் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இந்த கல்விக்குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அரச பிரதிநிதி ரிப்பன். ரிப்பன் பிரபுவை நம்ம எங்க பார்த்தோம் சொல்லுங்க பாப்போம்?
இல்பர்ட். இல்பர்ட்.
இல்பர்ட் மசோதா. ஓகேங்களா? சோ வந்துட்டு ரிப்பன் பிரபு நிறைய விஷயம் நன்மைகள் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? அதே மாதிரிதான் இந்த ஹண்டர் கல்விக்குழு அப்படிங்கிறதையும் என்ன செய்வார் அப்படின்னா அமைச்சு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல நீங்க வந்துட்டு ரிப்போர்ட் சப்மிட் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. எதுக்காக சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல உட்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க இல்லையா? இந்த உட்சரிக்கை சரியாக நிறைவேற்றப்பட்டதா, இதுல ஏதாச்சும் குறைபாடுகள் இருக்கா அப்படிங்கிறதுக்காக அதை வந்துட்டு பாக்குறதுக்காக தான் என்ன செய்வாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஹண்டர் எஜுகேஷன் கமிஷன். ஆக்சுவலா ரெண்டு ஹண்டர் குழு உண்டு. ஓகேங்களா? உங்களுக்கு ஹோம்ஒர்க் அதுதான். ஒரு ஹோம்ஒர்க் இப்ப ஒரு ஹண்டர் குழு நம்ம பார்த்துட்டோம். இன்னொரு ஹண்டர் குழு எது தொடர்புடையது அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு வரணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் தக்கர்கள் இதெல்லாம் சொல்லியாச்சு. ஓகேங்களா? சோ இனிமேல் வந்துட்டு இன்னும் கொஞ்சோன்னு மட்டும் தான் இருக்கு. First railway system. இந்த ரயில்வே சிஸ்டத்துல இன்னும் கொஞ்சோன்னு ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். ஓகேயா? சோ ஃபர்ஸ்ட் ரயில்வே சிஸ்டம் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பாம்பேல இருந்து தானே வரைக்கும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு முதல் முதலாக தானேவுக்கும் பம்பாய்க்கும் இடையே ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு. தானேங்கிறதும் அங்கதான் இருக்கு. ஓகேங்களா? மகாராஷ்டிரா தான் ரெண்டுமே. ரெண்டுத்துக்கும் நடுவுல எத்தனை கிலோமீட்டர்னா முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தான், தேர்ட்டி ஃபோர் கிலோமீட்டர். இது ஃபர்ஸ்ட் ஓபன் பண்றாங்க. அடுத்தது சவுத் இந்தியால, தென்னிந்தியால தென்னிந்தியால என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா முதல் இருப்பு பாதை, தென்னிந்தியாவில் முதல் இருப்பு பாதை மதராஸ் டு அரக்கோணம்.
மதராஸ்ல இருந்து அரக்கோணம் வரைக்கும் எயிட்டீன் பிப்டி சிக்ஸ். எங்க இங்க தமிழ்ல கொடுத்திருப்பாங்க, ராயபுரத்துக்கும் ஆற்காட்டுக்கும் நடுவுல அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. நீங்க வந்து மதராஸ்ல இருந்து அரக்கோட்டை அரக்கோணத்துக்கு நடுவுல அப்படின்னே போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு மதராஸ்ல இருந்து அரக்கோணம். அப்ப அந்த வருஷம் தான் என்ன பண்ணாங்கன்னா ராயபுரம் ரயில்வே ஸ்டேஷன், பழமையான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் சவுத் இந்தியால. ஓகேங்களா? ராயபுரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அப்ப அமைச்சதுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல அமைச்சது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் சூயஸ் கேனல் திறப்பு, சூயஸ் கால்வாய் திறப்பு, அது வருஷம் எழுதிக்காங்க. சூயஸ் கால்வாய் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது சூயஸ் கால்வாய் திறப்பு. சூயஸ் கால்வாய் திறப்பு வந்துட்டு எதனால இம்பார்ட்டன்ட் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஐரோப்பாவுக்கும் நமக்குமான அந்த இடைவெளி வந்துட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ரொம்ப குறைவாயிடுச்சு சூயஸ் கானல் திறந்ததுனால. ஓகேங்களா? சோ அது இம்பார்ட்டன்ட் ஆனது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது. சோ முதல் ரயில்வே ஸ்டேஷன் பாம்பேல இருந்து தானே முப்பத்தி நாலு கிலோமீட்டர் முதல் இது. தென்னிந்தியாவுல மதராஸ்ல இருந்து அரக்கோணம் வரைக்கும். ஓகேங்களா? சோ அதுக்கப்புறமேட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ராயபுரம் ரயில்வே ஸ்டேஷன். சோ அது வந்து பழமையான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். சூயஸ் கானல் திறப்பு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது. இதுக்கும் இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா ஐரோப்பாவுக்கும் நமக்குமான இடைவெளி மிக குறைவாகப்பட்டது. நீர்ப்பாசன வசதி, நீர்ப்பாசன வசதிகள்ல ஆங்கிலேய அரசு பெருசா எதுவும் செய்யல, அதனால நிறைய ஆஹ் பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. சோ அத சரி செய்யறதுக்காக ஒரு பிரைவேட் இன்ஜினியர் அவர் நிறையவே செஞ்சிருக்காரு. ஓகேங்களா? அந்த பிரைவேட் இன்ஜினியர் யாருன்னா ஆர்த்தர் காட்டன். ஆர்த்தர் காட்டன் ஒரு இன்ஜினியரிங் ஆபீசர். அவர் என்ன செய்யறாருன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறுகள்ல கொள்ளிடத்துக்கு குறுக்கே வந்துட்டு ஒரு அணையை கட்டுறாரு. கொள்ளிடத்துக்கு குறுக்கே முப்பத்தி ஆறுல. ஓகேங்களா? வேற என்னெல்லாம் பெருசா அவர் செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த கிருஷ்ணா நதிக்கு எதிர்த்த எதிர்க்க வந்துட்டு ஸ்டார்ட் பண்றாரு. அதுல முக்கியமானது கொள்ளிடத்துக்கு குறுக்கே. நெக்ஸ்ட் யமுனா கால்வாய், ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுகள்ல யமுனா கால்வாய், ஐம்பத்தி ஏழுல கங்கை கால்வாய், இதெல்லாம். சோ வந்துட்டு நீர்ப்பாசனத்துக்கு வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்திய நீர்ப்பாசனம். ஓகேங்களா? சோ அதுல வந்துட்டு பெரிதும் உதவி புரியிறவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒரு பிரைவேட் இன்ஜினியர். அவர் பேர் என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆர்த்தர் காட்டன். ஓகேங்களா? கொள்ளிடத்திற்கு எதிரே குறுக்கே வந்துட்டு என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அணையை கட்டியவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா Arthur Cotton. Yeah, next Pennycuick. இதுக்கு பக்கத்துல நீங்க எழுதிக்கங்க Pennycuick. Pennycuick, John Pennycuick அவருடைய முழுமையான பெயர் ஜான் பென்னி குவிக். ஓகேங்களா? இவர் இந்தியாவில் எந்த டேமோட வந்துட்டு தொடர்புடையவர்?
Dowleswaram.
Periyar dam sir.
Mullai Periyar. ஓகேங்களா? சோ எழுதிக்கோங்க முல்லை பெரியார் டேம். ஓகேங்களா? முல்லை பெரியார் டேம் அவர் தான் வந்துட்டு அதை கட்டியிருப்பாரு. ஓகேங்களா? ஜான் பென்னிக்விக் முல்லை பெரியார் டேம கட்டினவர். அது பக்கத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேயா? ஆர்த்தர் காட்டன் அவர் வந்துட்டு என்னன்னா கொள்ளிடத்துக்கு குறுக்கே வந்துட்டு அவர் வந்து இது பண்றாரு. கொள்ளிடம்ங்கிறது எங்க உள்ளது? கொள்ளிடம்
Trichy.
ஆஹ் Trichy. ஓகேங்களா? சோ அப்போ வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா திருச்சி கொள்ளிடம் அப்படிங்கிறது. Okay, good. எந்த ரிவரோடது? ஆக்சுவலா காவேரி ரிவரோடது, அப்படித்தானப்பா?
Yes ma'am.
ஆஹ் Kaveri நதியோடது. ஓகே, சோ வந்துட்டு அதுக்கு குறுக்கே வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு அணையை கட்டுறாரு. Arthur Pen sorry Arthur Cotton. John Pennycuick என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா முல்லை பெரியார் அணையை கட்டுறாரு. இந்த ரெண்டு விஷயமும் இம்பார்ட்டன்ட் ஆனது. ஆர்த்தர் காட்டன் மத்தது என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா யமுனை கேனல். ஓகேங்களா? யமுனை கால்வாய், கங்கை கால்வாய், இதுல எல்லாத்தையும் நிறைய விஷயம் செய்யறாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் காடுகள், ஃபாரஸ்ட். இந்த ஃபாரஸ்ட் பொறுத்த மட்டும் ரெண்டு விஷயம். Santhals, Santals first tribal group to resist British rule in India. Santhal இன மக்கள் பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்த முதல் பழங்குடியின மக்கள். சாந்தலர்கள் பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்த முதல் பழங்குடியின மக்கள்.
ஓகேங்களா? Santals first tribal group to resist British rule in India. இதை பத்தி டீடைல்டா நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். எந்த பல எதனால வந்துட்டு அவங்க வந்துட்டு எதிர்த்தாங்க, என்ன ஏதுன்ட்டு. இப்போதைக்கு இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. முதல் பழங்குடியின மக்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக இருந்தவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சாந்தலர்கள். எதனால அப்படிங்கறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம டீடைல்டா பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்தியன் ஃபாரஸ்ட் ஆக்ட், இந்திய வனச்சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்து. இந்தியன் ஃபாரஸ்ட் ஆக்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்து. இது எதற்காக அப்படின்னா manage and control forest resources comma started forest department, காடுகளின் வளங்களை மேலாண்மை புரிவதற்கு கமா வேற என்னவும் போடுறாங்க, முதன் முதலாக வனத்துறை அப்படிங்கிறதும் ஸ்டார்ட் பண்றாங்க. வனத்துறை, இந்தியாவில் வனத்துறை முதன் முதலாக அறிவிக்கப்பட்டது. ஓகேங்களா? உருவாக்கப்பட்டது எந்த சட்டத்தின் கீழ்? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்து இந்திய வனச்சட்டத்தின் கீழ். ஓகேங்களா? இதன்படி என்ன செய்யறாங்க, பழங்குடியின மக்களை வந்துட்டு என்ன செஞ்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்கதான் அந்த இடத்துல ரொம்ப நாளாவே இருக்காங்க, இருந்தாலும் அந்த மக்களை வந்துட்டு அங்க வந்துட்டு உள்ள போக கூடாது. ஓகேங்களா? சோ அவங்களுக்கான உரிமைகளை வந்துட்டு பறிக்கிறாங்க. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் அடுத்தது கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒண்ணு, குற்றப்பழங்குடியினர் சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒண்ணு. இந்த சட்டத்தின்படி என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இந்த பழங்குடியினர்கள் எதிர்ப்பு செய்யறாங்க. எங்களுடைய லேண்டுக்குள்ள நீங்க நுழைஞ்சிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எங்களுக்கு எதிராகவே நிறைய விஷயங்கள் செய்றீங்க, அதெல்லாம் தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கிறாங்க. அந்த எதிர்க்கிறவங்களை வந்து அடக்குமுறை செய்யறதுக்காகவே ஒரு சட்டம் போடுறாங்க, குற்ற பழங்குடியினர் சட்டம். யாரெல்லாம் என்னை எதிர்க்கிறீங்களோ அவங்க எல்லாம் ஆங்கிலேய அரசுக்கு எதிரானவர்கள், அவங்க மேல என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கிரிமினல் கேஸ் பதிவு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டம் போடுறாங்க. ஓகேங்களா? சோ இப்போதைக்கு இது போதும். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல இங்க ஒரே ஒரு இது இருக்கு, இது கொஞ்சம் நம்ம இம்பார்ட்டண்டா பார்க்கணும், ஆஹ் தாதாபாய் நௌரோஜியோடது. ஓகேங்களா? சோ அதை பார்த்துட்டு நம்ம வந்துட்டு என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம். ஏதாட்டும் டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்க கேட்டுக்காங்க.